ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது கல்யாண கன்றாவிகள் part 22. கல்யாணங்கள் நடந்த காமெடிகள், கூத்துகள், அக்கப்போர்கள், கன்றாவிகள் இப்படி எல்லா சம்பவங்களையும் பார்க்கலாம் இன்னைக்கு.
ஏ வாடி செல்லம், என் கூட சேர்ந்து ஆடுறி. அட என்னடி வெக்கப்பட்டுட்டு இருக்க? இங்க பாரு, நானே வெக்கப்படாம கூச்சப்படாம ஆடுறேன், நீ என்ன இவ்வளவு கூச்சப்படுற? அட ஆடுற செல்லக்குட்டி, வாடி, கூச்சப்படாத, நானே பர்மிஷன் தரேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இவனுங்க வித்தியாசமா போட்டோ எடுக்கிறேன்னு நம்ம தலையா இருக்கிறானுங்களே. ஏறுங்க மேடம், ஒன்றும் ஆகாது, ஏறுங்க.
ஒழுங்கா அவங்கள ஸ்டேஜில் உட்கார வச்சு எடுத்துருக்கலாம். போட்டோ வித்தியாசமா எடுக்கிறாங்களாமா. இப்பெல்லாம் கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட இந்த ஃபயர் கண்ணை வேற கொடுத்துறானுங்க. அதை அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாம பல விபத்துகள் வேற நடக்குது.
அடி அடி அந்த பக்கம் காட்டுறி, என் மூஞ்சில காட்டிட்டு இருக்க, என் மூஞ்ச கருக வச்சிருவா போலயே.
No, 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 no.
ஏமா எனக்கு டான்ஸ் வராது, விட்டுருமா. டேய் என்ன தூக்கி சுத்துறா. ஏமா உன் வீட்டுல தூக்க முடியாதுமா. அப்ப நான் தூக்குறேன் இருடா.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்டு வெள்ள கொலுசு.
என்ன லடுக்கி என்ன
அண்ணா அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
ஏன்டா கல்யாண ஆர்கெஸ்ட்ரால இந்த பொண்ணை பாட வச்சது? இந்த பொண்ணு பாடுறத கொஞ்சம் கேளுங்களேன்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
<laughs> தாலி கட்டின பிறகு பொண்ணோட நெத்தி வகுடுல பொட்டு வைக்கிறது வழக்கம் தான். அதுக்கு நீ இப்படியா கபடி மேட்ச்ல ஏதோ கோலமாவை எடுத்து நடுக்கோடு கிழிக்கிற மாரில இந்த ஆள் கிழிச்சுக்கிட்டு இருக்கான்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம்.
ஒரு அம்மா பொண்ணுக்கு விளையாட வைக்கிற கேமா இதெல்லாம். கல்யாணத்துக்கு முன்னாடி அவனை பார்க்காத இவனை பார்க்காத அவன்கிட்ட பேசாத இவன்கிட்ட பேசாதன்னு சொல்லுவாங்க. இப்ப கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்படி ஒரு கேமா விளையாட வைக்கிறாங்க.
என்னடி இது?
பக்கத்துல அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, மாமனார் இருக்காங்க, மாமியார் இருக்காங்க, எல்லாரும் இருந்தும் எப்படிமா இப்படி எல்லாம் உங்களால கேம் விளையாட முடியுது?
கூச்சமே இல்ல.
சத்திய சோதனை.
ஏன்பா நாம இப்போ ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள தான் இருக்கோமா இல்ல திராட்சை தோட்டம் ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள இருக்கோமா? ஒரே திராட்சை ஆப்பிளா தொங்குது. I think மாப்பிள்ளோட அப்பா பழ வியாபாரி, பொண்ணோட அப்பா பூ வியாபாரின்னு நினைக்கிறேன். அதான் மொத்த சரக்கையும் கொண்டு வந்து இங்க இறக்கிட்டாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அப்படியே மாப்பிள்ளையும் பொண்ணும் பூவை எடுத்து ரெண்டு பேரும் மாறி மாறி ஊத்திக்கோங்க.
ஃபர்ஸ்ட் நைட் ரூம் தான் அப்படி அலங்கரிச்சிருக்காங்கன்னு பார்த்தா பொண்ணோட தலையை கூட எப்படி அலங்கரிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். பொண்ணோட தலையில ஆப்பிள், செரி பழம், பாதாம், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம், பிஸ்தா, செரி. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணோட தலையில எறும்பு மிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். டேய் என்னடா கார்லயே வச்சு தாலி கட்டுறீங்க? அண்ணே அது தாலி இல்ல, அந்த பொண்ணு ஜாக்கெட்ல இருக்க நாடா அதை கட்டிக்கிட்டு இருக்காரு. ஓஹோ, அதையே தாலி கட்டுற போல கட்டிட்டு இருக்கானே இந்த ஆளு.
மாப்பிள, என் பொண்ணு வாயில இருக்க தேங்காவை உங்க வாயால கவ்வி எடுங்க. கமான். கூச்சப்படாதீங்க மாப்பிள, நானே பர்மிஷன் தரேன். சரி வாடி.
ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கம் சுத்தி.
மாமா எங்க சாப்பிடுற இடத்துல வச்சுக்கிட்டு.
டேய் போடுறா.
அதான் போட்டுட்டு இருக்கனே.
டேய் முதல்ல போடுறா.
அதான் போட்டுட்டேனேம்மா.
டேய் உன் பேண்ட்டை போடுறா. ஓ பேண்ட்டை போடணுமா? நான் மாலையை போட சொல்றேன்னு நினைச்சிட்டேன். காலையில பேண்ட்டுக்கு பெல்ட் போட மறந்துட்டேன்.
இதுக்கு பேரு மாப்பிள்ளை பட்டினி சிறு விருந்தான். அப்படின்னா என்னன்னா, மாப்பிள்ளைய உட்கார வச்சு அவர் மேல சாம்பார், ரசம், சோறு, அரிசி எல்லாத்தையும் கலந்து அடிக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஏய், அங்க என்ன கயிறும் கட்டியா தொங்குது?
பெயிண்டிங் வேலை நடக்குது.
ஓ, அப்ப உள்ள பெயிண்டர்ஸுங்க இருக்காங்களா?
ஒரே ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் கோபாலு. ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன சிம்ரன் இதெல்லாம்? லைட்டா தொட்டதுக்கு இவ்வளவு பவுடர் வருது. அப்போ முகத்தை முழுசா பார்க்கணும்னா 3 அடிக்கு தோண்டணுமோ? ஏங்க ஏங்க எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க. ஏய் பசங்களா இருக்காங்கடி. பரவாயில்ல ஊட்டி விடுங்க. இப்போ நீங்க ஊட்டி விடலனா அப்புறம் டைவர்ஸ் தான். சரி சரி ஊட்டி விடுறேன். ஐயோ பசங்க வேற பாக்குறானுங்களே. இந்த மச்சான் உனக்கு நான் ஊட்டி விடுறேன்.
What bro? It's very wrong bro. It's very wrong.
Boss, இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்படியே மேடம் அலேக்கா தூக்கி அப்படியே ஒரு 4 சுத்து சுத்துங்க பாப்போம். நான் உங்களை சூப்பரா எடுக்கிறேன். சூப்பரா சுத்துறீங்க.
ஐயோ அம்மா,
சித்தப்பா என்னாச்சு?
என்ன ஒண்ணாச்சு?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ராணி மகாராணி சாச்சமாதேவி வந்து கொண்டிருக்கிறார். சிரிச்சி சிரிச்சு வந்தா சாச்சமாதேவி டோய்.
ஒரு படத்துல விவேக்கோட வேட்டியை தூக்கி பிடிச்சிக்கிட்டே ஒருத்த போவான் திரும்ப பின்னாடியே. அதே மாதிரி இங்க ஒரு ஆண்டி கல்யாண பொண்ணோட ஜடைய தூக்கிக்கிட்டே போறாங்க. ஜடையை தூக்கிட்டு போறதுக்கெல்லாம் ஒரு ஆளா? எதுக்குடா அவ்வளவு பெரிய ஜடை? இதுலதான் உங்க பிரம்மாண்டத்தை காட்டுவீங்களா?
அட கன்றாவியே.
முன்னாடி எல்லாம் சியான் விக்ரமும் கமலஹாசனும் தான் கெட்டப்பா போடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் கல்யாண பொண்ணுங்களும் கெட்டப்ப போட ஆரம்பிச்சிட்டாங்களே.
நீ பெரும் கலங்கி நீரந்தர இலங்கி.
நெக்ஸ்ட்.
ஒரு அப்பாவி பையனை ஏமாத்த எப்படியெல்லாம் வியாபாரமாகாத ஓட்ட தக்காளிய மேக்கப் போட்டு விக்கிறாங்க.
ஏமாத்திட்டா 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 அவ என்ன?
This is business.
This is my sweat.
I know, but I did business.
இப்ப நடக்கிற கல்யாணங்கள்லாம் பார்க்கும்போது சினிமால வர காட்சிகளே மிஞ்சிரும் போல அப்படியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இலே, இதுங்க கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ? ஆமா சார். பரவாயில்ல, இப்படி எல்லா ஸ்டேட் மக்களும் சமாதானமா போயிட்டாங்கன்னா நதிகளை எல்லாம் டக்கு டக்குன்னு நினைச்சிடலாம்ல. இது விஷயமா கவர்மெண்ட் கிட்ட பேசுவோம் வா.
Okay sir.
சீ நீ பட்டு எதுக்கு இப்ப வேணும் ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? கல்யாணம் தானே பண்ணி வச்சாங்க, கருமாதியா பண்ணி வச்சாங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது. உனக்கு மண்டையில பிரச்சனை. ஐயோ அப்படி சொல்லாத.
ஏமா அந்த மாப்பிள்ளை எவ்வளவு அழகாவும் பொறுமையாவும் உனக்கு மாலை போடுறாரு, நீ என்னமோ பணத்துக்கு மாலை தூக்கி போற மாதிரி இவ்வளவு பெருப்பா போடுற.
விருப்பம் இல்லைன்னா எதுக்குமா கல்யாணம் பண்ணிக்க வரீங்க? பாவம் அந்த மாப்பிள்ளை. மாப்பிள்ளை நீங்க மாலை போடுங்க.
இந்தியா டிஜிட்டல் இந்தியாவா மாறினாலும் மாறிச்சு, இப்போ நீங்களும் டிஜிட்டல் இந்தியாவுக்கு மாறிட்டீங்களா? மாப்பிள்ளைக்கு நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன்லயே மொய்யை எப்படி கலெக்ட் பண்றாரு பாருங்க. கொய்யால உங்களால நம்பி மொய்யை எழுத வச்சா நீங்க அதை பாதி ஆட்டையை போட்டுறீங்க. இப்ப டைரக்டா அக்கௌண்ட்டுக்கு வந்துரும்ல.
ஆஹா, இந்த வந்துட்டாங்களா மாப்பிள்ளோட ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, என்னடா கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கையில ஏதோ சந்தையில வெங்காயம் அள்ளுற மாதிரி ஒரு சாக்கு மூட்டையை கொடுத்துருக்கீங்க.
ஓ, ஒரே கிஃப்டா வாங்காம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோக பொருட்களையும் தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க போல. I think எது எடுத்தாலும் 10 ரூபா அப்படின்னு விற்கும்ல ஒரு கடை, அந்த கடையில வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த கல்லு மேல பூசணிக்கா உடனே.
எப்பப்பா இந்த சம்மர்ல கல்யாணத்தை வச்சது எவ்வளோ வெக்கையா இருக்கு. முதல்ல எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணலாம் வாங்க. ஆஹா, வரானுங்களே வரானுங்களே, என்ன பண்ண காத்திருக்கானுங்களோ தெரியலையே. மச்சான் இதை உன் கழுத்துல மாட்டிக்கோடா. டேய் என்னடா இது? அட சும்மா மாட்டிக்க மச்சான் கழுத்துல. மச்சான் நம்ம பசங்க எவனும் கையில காசு கொண்டு வரல, எல்லாம் ஜிபேல கேஷாக தான் வச்சிருக்கானுங்க. அதனால தான் இந்த QR கோடை உன் QR கோடை வச்சிருக்கோம்.
டேய் வாங்கடா வாங்கடா, எல்லாரும் QR code scan பண்ணிட்டு மொய்யை பே பண்ணிட்டு போங்கடா.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய் 5 9.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
டேய் இது அமரன் படத்துல வந்த சீன் தானே? சிவகார்த்திகேயனும் சாய் பல்லவியும் அதுல ஜேசிபி மேல நிக்க வச்சு கூட்டிட்டு வருவாங்களே, அதை பார்த்து அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி இங்க பண்ணிட்டீங்களாடா? ஜேசிபியை வச்சு என்ன மாதிரி கிரியேட்டிவான ஐடியாவெல்லாம் யோசிக்கிறாங்க, வேற லெவல் பண்ணீங்களா?
ஏன் பாப்பா அங்க உன் அம்மா அப்பா சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு குட்டி பசங்களா இருக்காங்க, இப்படியா மாப்பிள்ளை மேல பாய்வ?
அண்ணே இதெல்லாம் ஒரு கல்யாண கேம், தப்பா நினைக்காதீங்க.
என்ன என்ன எழவி அது?
என்ன பசி.
கேமரா வருதுடா.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இப்ப எப்படி மாலை போறேன்னு பாருங்க.
இப்பெல்லாம் கல்யாணத்துல மாலைக்கு கூட என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படிதான் ட்ரோன்ல இந்த மாலையை கொண்டு வர. சரி, மாலையோட என்ட்ரி தான் இப்படி ஆச்சு. மாப்பிள்ளை பொண்ணோட என்ட்ரி என்ன ஆகுதுன்னு பார்த்தா இதோ தாமரையா, தாமரைக்குள்ள இருந்து மாப்பிள்ளை பொண்ணு வெளியே வர போறாங்களாமா. அப்படி ஒரு என்ட்ரி. இந்த என்ட்ரி என்ன ஆகுதுன்னு பார்த்தா
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வர வேலை ஒரு ஆத்தை தாண்டி தான் வரணும் போல. பொண்ணை மட்டும் எல்லாம் சேஃப்டியா தூக்கிட்டு வந்துட்டானுங்க. ஆனா மாப்பிள்ளைய மட்டும் சேத்துல நடக்க விட்டானுங்க. கிச்சானாலே இழிச்ச வாய் தானே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறானுங்களே. எங்க போன அந்த கேமராமேனு?
எங்க இருக்க? நீங்க எங்க தூக்கி போட்டீங்களோ அங்கதான் இருக்க.
யாரெல்லாம் இப்படி அசிங்கப்பட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் பண்ணாததுனால கல்யாணத்துக்கு சீரா வந்த வண்டியவே ஸ்டேஜ்ல ஏத்தி என்னமா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அடே வணக்கணுங்களா, என்னடா கல்யாணத்துல பான் மசாலாவை ஏதோ அர்ச்சனை போல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படகோட்டி அவரோட படகுல பல ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டுகளை பார்த்துருப்பாரு போல. புதுசா வந்த ஜோடிக்கு அவரே பலவித போஸ்ட்களை சொல்லி கொடுக்குறாரு.
என்னடா அது, பொண்ணு இவ்வளவு உயரமா இருக்கா? இவ இவ்வளவு உயரமா இருக்க மாட்டாளே, சம்திங் ஏதோ ராங். ஏமா உன் புடவை கொஞ்சம் தூக்கு. ஓ, ஸ்டூல் போட்டிருக்கிறியா?
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
பை.